இந்த பிளட் டிரான்ஸ்மிஷன்லாம் பண்ணுறாங்கல்ல சார், அது பாசிபிளா சார்? அந்த டோனர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான்வெஜ் சுத்தமாக சாப்பிடக்கூடாது.
இது யார் கிளப்பி விட்டது இந்த மாதிரி? வெஜிடேரியன்ற ஒருத்தன் வந்து இல்லவே இல்லைம்மா. இந்த ரெண்டு பல்லு இருக்குது, கேனைன் டீத்துன்னு பேர்.
ம்.
இது எதுக்காக?
சூ பண்ணுறதுக்கு
மாமிசத்தை கடிச்சு கிழிக்கிறதுக்காக. நீங்கள் சாப்பிட வேண்டியது இல்லைம்மா. நீங்கள் இழுக்கிற மூச்சு காற்றுல கோடிக்கணக்கான கிருமிகள் உள்ளே போய் உள்ளே செத்து போகுது. அதுக்கு தான் வயிற்றுல வந்து கே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது, மூக்கில் வந்து முடிகள் இருக்குது, பூச்சிகளையெல்லாம் அங்கேயே இதே நிறுத்தும். அதை தாண்டி உள்ளே போகும்போது மியூக்கஸ்ன்னு இருக்குது, அதுல எல்லாம் ஒட்டிக்கிட்டு செத்து போகும். அதுக்கப்புறம் லங்குக்கு போனால் லங்கில் இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் வந்து இது ப- பூச்சிகளை கொன்னுடும். வயிற்றுக்கு போச்சுன்னா ஆசிட் கொ கொன்னுவிடும். இவ்வளவு பூச்சிகளும் உடம்புக்குள்ளார வச்சுருக்கீங்க. நீங்கள் எப்படி வெஜிடேரியன் ஆக முடியும்? நாங்கள் என்ன பார்ப்போம்னாக்கா, தொற்று வியாதிகள் இருக்கக்கூடாது.
மாதிரி சொல்லிட்டேன். ம்.
எய்ட்ஸ் காலத்தில் வந்து எய்ட்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறத நாங்கள் சீரியஸாக பார்த்தோம்.
ம்.
மற்ற சமயங்களில் வந்து காலரா, டைஃபாய்டு போன்ற நோய்களுக்கு, டிபி போன்ற நோய்கள்லாம் இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா ரத்தத்தில் இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி சில நோய்களெல்லாம் நாங்கள் வந்து ரூல் அவுட் பண்ணிவிட்டு அது இருந்ததுன்னா நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ம்.